Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech Aerospace.
அப்ப ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் எல்லாம் விரட்டி அடிக்கணும்னு சொல்றாங்க ஆர்எஸ்எஸ். இதை சாத்தியப்படுத்துவதற்கு முயற்சிகள் நடந்தால் இந்தியா என்னவாகும்? மோடி என்னங்க ஆர்எஸ்எஸ் இல்லையா அவரு? போதும் ராஜான்னு சொல்லி நம்ம மூ மூட்டை கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நான் சொல்றேன். ராகுல் காந்திக்கு வந்து மதிப்பே இல்லை சுத்தமா. இந்த பப்பு அது இதுன்னு போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாஜகவால பப்பு அப்படின்னு சொல்லி கலாய்க்க முடியுதான்னு கொஞ்சம் பாருங்க. ராகுல் காந்திக்கான அந்த ஒரு வரவேற்பு என்பது வட இந்தியாவுல அதிகரிச்சிருக்கு. இந்தியாவோட ஒருமைப்பாட்டை முன்னிறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தகப்பன் செய்தது தவறு அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. இந்தியை கொண்டு வந்து திணிப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக செயல்பட்டது இது எல்லாமே காங்கிரஸ் கட்சி தான். அட்லீஸ்ட் அதை அக்செப்ட் பண்றாரு. இப்ப ராகுல் வந்து இப்ப அதை அக்செப்ட் பண்றாரு. அந்த காலகட்டத்துல அவரும் தன்னை வெளிப்படுத்திக்கிட்டது வந்து ராயல் பிரின்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் அவர் வெளிப்படுத்திக்கிட்டாரு. இவர் செல்வாக்கு பெறுவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக மோடி உருவாக்கி விட்டுருக்காரு. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளும் பாஜக போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களோட வாக்குகளும் இந்த பக்கம் சாய்ந்து கொண்டிருப்பதாகவே நான் உணர்கிறேன்.
ராகுல் பக்கம்
ராகுல் பக்கம் அதாவது காங்கிரஸ் வந்துருச்சுன்னா உங்க நிலத்தெல்லாம் புடுங்கி கொடுத்துருவாங்க, உங்க தாலியை புடுங்கி கொடுத்துருவாங்க, ஒரு எரும மாடை புடுங்கி கொடுத்துருவாங்கன்ட்டு சொல்லி ஒரு அச்ச உணர்வு பிரச்சாரமாக இருக்கிறது.
ரெண்டு எரும மாடு இருந்துச்சுன்னா ஒரு எரும மாடை
வெளிப்படையாகவே பாஜக தலைவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான் காங்கிரஸ் இருக்கும். உலக அளவுல இருக்கக்கூடிய நாடுகள் மத்தியிலையும் வந்து இந்தியா வந்து ஒரு ஹிந்துத்துவா ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு நெருடலை ஏற்படுத்துகிறது. ஏன்னா இஸ்லாமியர்கள் இங்க சிறுபான்மையாகவே இருந்தாலும் இந்த சிறுபான்மைங்கிற இந்த இந்த பாப்புலேஷன் கவுண்ட் வந்து ரொம்ப அதிகம். இந்தியாவுடைய பாலிசிஸ் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னா அவங்க இன்டர்ஃபியர் ஆகிற ஒரு சூழல்லாம் ஏற்படும். இதை வந்து எடுத்து சொல்ற இடத்துல கொஞ்சம் காங்கிரஸ் கொஞ்சம் வேலை பார்த்துருக்குறாங்க. நாளை திரும்பவும் மோடி வந்தா நாடு என்ன ஆகுமோங்கிற ஒரு அச்சத்தை எல்லாரும் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்கு.
பிரதமர் மோடி ஒரு ஸ்ட்ராங்கான பிரதமராக இருக்கார்.
அவர் செய்வது தவறாகவே இருந்தாலும் அதை ரொம்ப துணிவோடு அவங்க செய்யறாங்க, ஓப்பனா செய்யறாங்க. Annamalai அவர்கள் ஆரம்பத்தில் என்ன பேசிட்டு இருந்தாரு, NEET க்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு விலக்கு வேணுங்க, கண்டிப்பா அதை நீங்க பண்ணியே ஆகணுங்கண்ணா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்ன சொல்றாரு, மேடையில் இதுல அந்த வண்டியில உட்காந்துக்கிட்டு உயிரே போனாலும் NEET இருக்கும் அப்படின்னா உங்க உயிர் அங்க போகுது, எங்க குழந்தைங்க உயிர் போகுதுங்க, உங்களுக்கு என்னங்க வலிக்குது, உங்களுக்கு என்ன வலிக்குது, உங்க வீட்டு பிள்ளையா சாவுது.
தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்சிருச்சு. ரிசல்ட் ஜூன் நாலு தான். ஆனால் வட இந்திய பகுதிகளில் மற்ற மாநிலங்களில் தொடர்ந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தேர்தல்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த நகர்வுகளை எல்லாம் எப்படி பார்க்குறீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க இந்த தேர்தலில்?
இந்த தேர்தல் என்னுடைய பார்வை வந்து பாஜக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பெரும்பான்மையாக அவர்களால் ஜெயிக்க முடியாது. கொஞ்சம் நிறைய இழப்பாங்க இந்த முறை. ஒரு ஒரு கொஞ்சம் டஃப் ஃபைட்டாக இருக்குங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது எனக்கு.
ஓகே, கடும் போட்டி இருக்கு.
ஓரளவுக்கு டஃப். ஆமாம், அவங்க அவங்க எதிர்பார்க்க அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நானூறுக்கு நானூறும் நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. நானூறு அது அதான் ஆமாம் முந்நூற்றி எழுபதுக்கு மேலே அதுதான் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
முன்னூத்தி எழுபதுக்கு மேலேன்னு கருத்து கணிப்பு வருது.
அது அந்த அளவுக்கு அவர்களுக்கு சாத்தியப்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி.
போன தடவை முன்னூத்தி மூணு தனியாக எடுத்திருந்தாங்க.
ஆமாம், அந்த மெஜாரிட்டி இப்போ இந்த முறை வருமாங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாகவே இருக்குது.
ஓகே, மெஜாரிட்டி இப்போ அவங்களுக்கு வரலைன்னா இந்த பக்கம் கூடுதலாக இருக்கும்ல.
இப்ப என்னன்னாங்க, இந்த முறை வந்து பாஜக மீது வந்து அதிருப்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சிருக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா நீங்க பாஜக வந்து பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தது. இந்த பத்தாண்டுகள்ல வந்து மக்கள், நீங்க வந்து இந்தியா வளருது, இந்தியா வந்து வல்லரசு மாதிரி போயிருச்சு, இந்தியால மூணுல நிலவுல போய் இறங்கிட்டாங்க, அது இதெல்லாம் நீங்க எவ்வளவுதான் இந்த ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணாலும் மக்களோட வாழ்வாதார பிரச்சனைகள்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து இன்னுமே பின்னுக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய நிலவரி உயர்வா இருக்கட்டும், சொத்து வரி உயர்வா இருக்கட்டும், கரண்ட் பில் உயர்வா இருக்கட்டும், இல்ல கேஸ் உயர்வா இருக்கட்டும், பெட்ரோல் உயர்வா, எல்லாமே சாமானிய மக்கள் அப்படிங்கிற பார்வையிலேருந்து பார்க்கும்போது உயர்வா தான் மா அதிகரிச்சிருக்கு. இந்த அதிகரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு பாஜக மீது. சரி போதும், பத்து வருஷம் இவங்க ஆண்டுட்டாங்க போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்புக்கு அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த பத்து வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மதவாத சிந்தனை என்பது வட இந்தியாவில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டீப் ரூட்டடா ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கூட அந்த அளவுக்கு டீப் ரூட்டடா இல்லை. இவங்க பத்து ஆண்டு கால ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா அதை பயங்கரமா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து இனி இனிமேல் வந்து பாஜகவுக்கு மட்டுமே தான் வாக்கு வங்கியாக அது கட்டமைக்கப்பட்டிருக்கு. அவங்கள வந்து பாதி பேர் வந்து இப்படி திரும்புறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க இப்ப எப்படி அரசியலே அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு ஹிந்து நாடா மாறணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறாங்க. அப்ப அதுக்கு ஏத்தது வந்து அஃப்கோர்ஸ் வந்து பிஜேபி தான். ஸோ அதனால அந்த அவங்க வேற எதுவுமே யோசிக்கிறது இல்லை. இந்தியாவில் வேற என்ன பிரச்சனை இருக்கு, சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா, இவங்க பேசுறதெல்லாம் ஒரு நம்ம செக்குலரிசம் பாதிப்புக்குள்ளாகுது, இதை பத்திலாம் கவலையே கிடையாது அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹிந்து நாடா இது மாறிடணும், ஹிந்து நாடா இது பதிவு செய்யப்படணும். இப்போ அதுக்கான அடிப்படை வந்து முழுக்க முழுக்க பாஜகவால தான் செய்ய முடியும். அதுக்காகவே நான் என்னோட ஆதரவு, ராமர் கோயிலை இவர் கட்டிட்டாரு, அதற்காகவே என்னுடைய ஆதரவு அப்படிங்கிற ஒரு உளவியல் வந்து அங்க நிறைய பேருக்கு இருக்கு. அது நம்ம நம்ம பழகக்கூடிய வட்டங்கள், நம்ம கூட நட்பு வட்டங்கள், இவங்கள்ட்ட தான் பேசும்போதே நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கொள்ள முடியுது. அப்ப அதன் அதன் அடிப்படையில அது ஒண்ணு இருக்கு. அதே சமயத்துல மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க இந்த பாஜக பத்து வருஷம் ஆட்சி செஞ்சிருச்சு, நமக்கு ஒன்றும் பெருசா அந்த ஜிஎஸ்டி எல்லாம் பாதிப்புக்குள்ளான தொழில் அதுல இருக்கவங்க இவங்கெல்லாம் வந்து போதும் காங்கிரஸ் பக்கம் போவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ண மாற்றமும் உருவாகி இருக்கு.
ரெண்டுமே உருவாயிருக்கு.
ரெண்டுமே உருவாயிருக்கு. இதுல இன்னொன்னு கவனிச்சிங்கன்னா பாஜகவுடைய போன ஆட்சி ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு வந்து மதிப்பே இல்லை சுத்தமா. அவர் வந்து ஒரு லீடர் அப்படிங்கிற இடத்துலயும் கூட யாருமே பெருசா கருதல. அவரை வந்து கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க உங்களுக்கு அதான் அந்த காலகட்டத்துல வந்து வந்து பப்பு அது இதுன்னு போட்டு கலாச்சிட்டு இருந்தாங்க.
பத்தொன்பது தேர்தல்
இன்னைக்கு பாஜகவால பப்பு அப்படின்னு சொல்லி கலாய்க்க முடியுதான்னு கொஞ்சம் பாருங்க.
ஓகே, ம் ம்
புரியுதுங்களா? அப்ப என்ன அப்படின்னா ராகுல் காந்திக்கான அந்த ஒரு வரவேற்பு என்பது வட இந்தியாவுல அதிகரிச்சிருக்கு.
ம்
அதுக்கு அதுக்கு வந்து அவர் பெருசா வேலை செஞ்சாருங்கிறதெல்லாம் கடந்து இவர்களோட எதிர்ப்பு வந்து வேற ஆப்ஷன் இல்லாம அந்த பக்கம் இப்ப போக ஆரம்பிச்சிருக்கு அப்படிதான் நான் பாக்குறேன்.
ம் ராகுல் காந்தியோட இமேஜ் மாறி இருக்கு, ஒரு உயர்ந்திருக்கு.
கொஞ்சம் மாறி இருக்கு, கொஞ்சம் உயர்ந்திருக்கு. அதனாலதான் சொல்றேன் இந்த முறை கொஞ்சம் டஃப் ஃபைட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது, ராகுல் காந்தி வந்து கொஞ்சம் நீங்க தமிழ் தேசியவாதிகளுக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்டரி அது அது உங்களுக்கு தெரியும்.
எஸ் எஸ் எஸ்
அதனால நாங்க ஒருபோதும் காங்கிரஸ் வந்து ஆதரிக்க போறது இல்லை.
ம்
ஆனா அட் the same time ராகுல் ராகுல் காந்தியோடைய பேச்சுக்கள் இவைகள் வந்து மோர் இன்க்ளைன் டு செக்குலரிசம்.
நிலவரத்தை சொல்லணும்ல,
அவர் வந்து அதை வந்து ஹைலைட் பண்ணிட்டே இருக்காரு இப்ப இப்ப சமீபமா. ஆனா காங்கிரஸும் செக்குலரிசத்துக்கு பெரிய அளவிற்கு உண்மையாக இருந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறிதான். இது அவங்களோட ட்ராக் ரெக்கார்ட்ல அது கேள்விக்குறிதான். ஆனா அட்லீஸ்ட் இந்த ஒரு வாத பிரதிவாதங்களுக்கு வந்து இவர் இதை எடுத்துட்டு எடுத்துட்டு வராரு, இதை ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இதை முன்னிறுத்திக்கிட்டே இருக்காரு, இந்தியாவோட ஒருமைப்பாட்டை முன்னிறுத்திக்கிட்டே இருக்கிறாரு.
இதை முன்னிறுத்திக்கிட்டே இருக்காரு.
அதுக்கப்புறம் தன் தகப்பன் செய்தது தவறு அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. இது வரைக்கும் வந்து நீங்க வந்து ராஜீவ்காந்தியோடைய செயல்பாடுகள், அவருடைய வெளியுறவு கொள்கைகள்லாம் வந்து சரிதான் சரிதான், எங்க அப்பாவை அநியாயமா கொன்னுட்டாங்கிற அந்த பேச்சும் அந்த உளவியலும் தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் எல்லாம் அதை தான் சொல்லிட்டு இருக்கு.
ம்
ஆனா ராகுல் காந்தியோட ஸ்டேட்மெண்ட்ஸ் சமீபத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, என்னோட குடும்பத்துல இருந்து நான் நிறைய பேர் இழந்திருக்கேன், அவங்களுடைய இழப்புகள்ல இருந்து நான் பாடம் கத்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தந்தையுடைய சில செயல்பாடுகள்ல அவருக்கு என்ன மாதிரியான அவர் அவரோட அவசர செயல்பாடுகள் அவருக்கு என்ன மாதிரியான பின்விளைவுகள் வந்ததுங்கிறதையும் நான் வந்து உணர்ந்திருக்கேன்.
ம்
அந்த மாதிரியான அவசர செயல்பாடுகளை நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது மறைமுகமா அவரோட வெளியுறவு கொள்கைகள்ல சில தவறுகள் இருந்ததை வந்து அவர் ஒத்துக்கிறாரு.
ம்
ஸோ இந்த ஒரு ஒரு பொறுப்புணர்வு அப்படிங்கிறது ராகுல் காந்திக்கு இப்ப சமீப காலங்கள்ல இருப்பதாக அவர் காட்டிக்கொள்கிறார். அதுவும் அவங்க கையில அதிகாரம் வரும்போதோ இது என்ன அடுத்த இதுல தான் நம்ம உறுதிப்படுத்த முடியும்.
இப்ப பார்க்கிற வகையில ஒரு பக்குவமா
பார்க்கும்போது ஒரு பக்குவமா அதுக்கப்புறம் அந்த செக்குலரிசத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு செயலாக அவர் தொடர்ச்சியாக பேசுறதுனால இந்த ஒரு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளும், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஜக போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களோட வாக்குகளும் இந்த பக்கம் சாய்ந்து கொண்டிருப்பதாகவே நான் உணர்கிறேன்.
ம் ராகுல் பக்கம்
ராகுல் பக்கம் சாயுது. இதுல இது எதிர்த்தரப்பில் வச்சு நம்ம உணர முடியும். இப்ப இத்தனை ஆண்டு காலமாக மோடியுடைய அவர் வந்து அதை செஞ்சிருவார் இதை செஞ்சிருவாருன்னு சொல்லி பிரச்சாரம் என்பது கடந்து இப்ப வந்து ஒரு ஒரு அச்ச உணர்வு பிரச்சாரம் வந்து பாஜக தரப்புல இருந்து பரப்பப்படுறது நீங்க பார்த்திருக்கலாம். அதாவது காங்கிரஸ் வந்துருச்சுன்னா உங்க நிலத்தெல்லாம் புடிங்கி கொடுத்துருவாங்க, உங்க தாலியை புடுங்கி கொடுத்துருவாங்க, ஒரு எரும மாடை புடுங்கி கொடுத்துருவாங்கன்ட்டு அந்த ஒரு காங்கிரஸ் வந்தால் என்னென்ன நடக்கும் அது அப்படின்னு சொல்லி ஒரு அச்ச உணர்வு பிரச்சாரமாக இருக்கிறது.
ரெண்டு எரும மாடு இருந்துச்சுன்னா ஒரு எரும மாடை
அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாகவே பாஜக தலைவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான் காங்கிரஸ் இருக்கும், இஸ்லா அந்த அந்த மதம் சார்ந்த பிரச்சாரம், அந்த வெறுப்பு பிரச்சாரம்ங்கிறதும் ஆமா அது வர வருது.
பிரச்சார வீடியோக்களே போடுறாங்க, ம் அபிஷியல் ஹேண்டில்ஸ்லயே வருது. ம்
இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அங்க டஃப் ஃபைட், ஒரு கண்டிப்பான ஒரு பயங்கரமான சண்டை என்பது வந்துவிட்டது.
முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினாலு காலகட்டத்தில் ராகுல் காந்தி அந்த அணுகுன விதத்துல இருந்து இது எவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கு, மாறி இருக்கு மாறி இருக்கு அது எவ்வளவு தூரம்?
இல்ல, ராகுல் காந்தியை வந்து அந்த காலகட்டத்துல அவரும் தன்னை வெளிப்படுத்திக்கிட்டது வந்து அவர் வந்து ஒரு இந்த ராயல் பிரின்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் அவர் வெளிப்படுத்திக்கிட்டாரு.
ஒரு இளவரசர் மாதிரியே.
ஒரு இளவரசன் மாதிரி நம்ம குடும்பத்துல இருக்க அத்தனை பேருமே அரசியல்வாதிகள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அதுவே என்னோட கிரெடிட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிப்படையில தான் அவர் தன்னை போர்ட்ரே பண்ணிக்கிட்டே இருந்தார். அது வந்து அவரை வந்து ஒரு இப்ப தமிழ்நாட்டுல உதயநிதி அப்படிங்கிற மாதிரி அவர் அங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. மக்கள் மத்தியில அவர் ஒரு பெரிய செல்வாக்க பெறல. அவர் இவர் செல்வாக்கு பெறுவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக மோடி உருவாக்கி விட்டுருக்காரு. எப்படி நான் சொல்லணும்னா, மோடி அவர்கள் வந்து ஒரு டிக்டேட்டர் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு இப்ப நகர்ந்து போய்க்கிட்டே இருக்காங்க. பாஜக அப்படி நகர்ந்து போய்க்கிட்டே இருக்கு. ஏன்னா எதிர்த்தரப்புல பேசுறவங்க எல்லார் மேலேயும் நீங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே என்ஐஏ ரைட்ல இருந்து நீங்க இங்க ரைட்ஸ் நடந்தது எந்தெந்த கட்சிக்காரங்களுக்கு அது ஏற்பட்டது, அது அதுக்கப்புறம் அவங்களுக்கு சார்பு நிலை எடுக்கும்போது அது எவ்வாறு தவிர்க்கப்படுகிறது, அவங்க மேல இருக்க கேசஸ்லாம் எப்படி டிராப் செய்யப்படுகிறது, இந்த விஷயங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்ன் என்னன்னா மிரட்டி உருட்டி பணிய வைத்தல், அது ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாதகமா இருந்தா அவங்க என்ன தப்பு பண்ணாலும் பெருசா கண்டுக்கிறது இல்லை. இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப்புக்கான ஒரு விஷயம் தான். அது ஒரு ஜனநாயகத்தன்மை கொண்ட நாடு அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து மாறுது இந்தியா இப்ப. அது இல்லாம உலக நாடுகள் மத்தியிலேயே வந்து இந்தியாவுடைய சில சட்டங்கள், இப்ப சிஏ சட்டங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது இது வந்து இந்தியாவுடைய சட்டங்களுக்கு முற்றிலும் வேறுபடுகிறது. ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து மதத்தின் பேரால சட்டத்துல எல்லாம் இது வரைக்கும் இந்தியாவில அப்படி வந்ததே கிடையாது. ஆஸ் அன் இண்டிவிஜுவல் அவரோட பிலீஃப், லொட்டு லொசுக்கு இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பிலீஃப் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஒரு சட்டமே இங்க உருவாக்கப்படுது. இப்ப இப்ப அது இது வந்து ஒரு செக்யுலர் நாடு அப்படிங்கிறதுல இருந்து இந்தியா தன்னுடைய இமேஜை வந்து மாற்ற தொடங்கியிருக்கு பிஜேபி ஆட்சியில. அப்ப இது எல்லாமே வந்து நமக்கும் நெருடலை ஏற்படுத்துகிறது. உலக அளவுல இருக்கக்கூடிய நாடுகள் மத்தியிலையும் வந்து இந்தியா வந்து ஒரு ஹிந்துத்துவா ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு நெருடலை ஏற்படுத்துகிறது. ஏன்னா இஸ்லாமிய நாடுகள் இதெல்லாமே இன்னும் இந்தியாவோட நட்புறவாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஈரான் இந்த மாதிரிலாம் இருக்க வணிக தொடர்புல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே கவனிச்சுட்டு தானே இருக்காங்க. நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்பட்டது என்றால் உலக தொகையில இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை என்பது பல இஸ்லாமிய நாடுகளுடைய எண்ணிக்கையை விட அதிகம். புரியுதுங்களா? இஸ்லாமியர்கள் இங்க சிறுபான்மையாகவே இருந்தாலும் இந்த சிறுபான்மைங்கிற அந்த இந்த பாப்புலேஷன் கவுண்ட் வந்து ரொம்ப அதிகம். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இந்த இந்தியாவுடைய பாலிசிஸ் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னா அவங்க இன்டர்ஃபியர் ஆகிற ஒரு சூழல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் மனசுல வச்சு பார்க்கும் பொழுது நம்ம இந்தியா செக்யுலர் ஸ்டேட்டா இருக்கிறது தான் இந்தியாவுக்கு சேஃப்டி, இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் சேஃப்டி. இதெல்லாம் இன்னைக்கு வந்து மக்களுக்கு புரிய தொடங்கியிருக்கு. அது அதை வந்து எடுத்து சொல்ற இடத்துல கொஞ்சம் காங்கிரஸ் கொஞ்சம் வேலை பார்த்துருக்குறாங்க வேலை பார்த்துருக்குறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா இப்போ புரிய ஆரம்பிக்குது. ஓகே, இந்த ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம நகரக்கூடாது. ராகுலோடைய சில பேச்சுக்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நடுவில் கூட ஒரு நானும் தமிழன் தான் அப்படிலாம் என்ன பேசிட்டு இருந்தார்ல, அது அந்த காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வந்து நீங்க உங்களால என்னைக்குமே உணர்ந்து கொள்ள முடியாது. நீங்க தமிழ்நாடுடைய அந்த அப்ப அவர் என்ன சொல்றாரு, அந்த உணர்வுகளை உணர்ந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் தான் காங்கிரஸ். இந்திய எதிர்ப்பு போராட்டம் இதெல்லாம் யாரு எதிர்த்து போறோம், பிஜேபி தான் நாங்க போராடிட்டு இருந்தோம். இந்த போராட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஆதிக்க சிந்தனையாக செயல்பட்டது, இந்தியை கொண்டு வந்து திணிப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக செயல்பட்டது, இது எல்லாமே காங்கிரஸ் கட்சி தான். அட்லீஸ்ட் அதை அக்செப்ட் பண்றாரு இப்ப ராகுல் வந்து இப்ப அதை அக்செப்ட் பண்றாரு. இது திருந்துவாராங்கிறது தெரியல, அது அவங்க கையில பவர் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அக்செப்ட் அக்செப்ட் அப்படி கிடையாதுங்க.
அக்செப்ட் பண்றாருனாவே அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டாருன்னு தானே அர்த்தம்.
அது மேபி அன் ஆக்ட்.
ம் ம்
வந்து இப்போதைக்கு இப்படி பேசினாதான் வாக்குகளை வாங்க முடியுங்கிறக்காக ஒரு ஒரு விதமான நடிப்பாக கூட இருக்கலாம். அது நம்ம அதெல்லாம் காலம் தான் பதில் சொல்லணும், தெரியும்.
ம் அதிகாரம் வந்த பிறகுதான் தெரியும். ம்
அதனால இப்ப இந்த மாதிரியான ஸ்டாண்ட்ஸ் எடுத்து ஒவ்வொரு மாநிலத்துடைய உரிமைகள், இந்தியாவை ஒரு ஃபெடரலிசம் சார்ந்த ஒரு விஷயமா பாக்குறது, அணுகிறது.
ஒ- ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கான உரிமை என்பது மிக முக்கியம்னு பேசுறது, இதெல்லாம் இப்ப காங்கிரஸ் தரப்புல அதிகரித்திருப்பதால் ஒரு தரப்பு இப்ப அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வடக்குல எல்லாம் எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் வந்து டிஎம்கே இல்லைன்னா காங்கிரஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு காங்கிரஸ் வந்து இல்லை, காங்கிரஸ் எல்லாம் தனிச்சு நிக்க முடியாது.
வட மாநிலத்துல ஆனா வந்துட்டாங்களா?
இல்ல வந்துட்டாங்கன்னு நான் சொல்லல. அது இப்ப அவங்க இந்த முறை அவங்களுடைய வாக்கு சதவீதம் ஒரு கொஞ்சம் அதிகரிக்கும்.
கூடும்.
அது வந்து அவர்களுக்கு அடுத்த முறை அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தலாம்ங்கிறது தான் என்னுடைய க- கணிப்பு. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே இந்தியாவுடைய எலெக்ஷன் சிஸ்டம், இதில் இருக்கிற முறைகேடுகள், இதெல்லாமே நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து இவிஎம் இதெல்லாமே பெரிய கேள்விக்குறியான ஜ ஜனநாயக கா- காரணிகள். இந்த இவிஎம்ல வந்து முறைகேடுகள் எல்லா தரப்புலையும் பேசுறாங்க, எல்லா கட்சியிலையும் பேசுறாங்க, இது பண்றாங்க. ஆனா அது ஒரு தரப்பு வந்து அதை பத்தி பேசவே கூடாதுங்குது.
ஆ ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்கல்ல.
அதுதான் ஒரு தரப்பு இல்ல நிரூபிக்க முடிஞ்சானா இது சி இது வந்து ஒரு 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 டிவைஸ்.
நிரூபிங்க முடிஞ்சான்னு கேக்குறாங்க.
அந்த டிவைஸ்க்கு பின்னாடி ஒரு சின்ன ப்ரோக்ராம் இருக்கு, ஒரு கோடிங்ஸ் இருக்கு. அந்த கோடிங்ஸ் என்னவா இருக்குன்னு எனக்கு வெளியில இருந்து பட்டன் அமுக்குற எனக்கு எப்படி தெரியும்? அந்த கோடிங்ஸ் என்னவா வேணாலும் இருக்கலாம். நீங்க வந்து என்ன சொல்ல போறீங்க? அல்ல இல்ல அங்க உள்ள அதிகாரிகள்லாம் வந்து நேர்மையாகவே வேலை செய்தார்கள், பணி செய்தார்கள், அந்த கோடிங்லாம் மாற்றமே அடையல, அங்க கணக்கெடுக்கும் போது இருக்கக்கூடிய அதிகாரிகளும் நேர்மையானவர்களாகவே இருப்பார்கள், அதுல எந்த விதமான மேனிபுலேஷனும் நடக்க வாய்ப்பே இல்லை. இப்படிலாம் நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு இந்தியாவுடைய சிஸ்டம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு தெரியும், அதிகாரிகள் எந்த அளவுக்கு கரப்டா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப எந்த இடத்துலயும் இதுல ஒரு முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏங்க பேலட் சிஸ்டம் இருந்தப்போ டப்பாவை மாத்துனாங்க. இப்ப டப்பாவை கூட மாத்த வேண்டிய அவசியம் இல்லைல்ல, கணக்கை மட்டும் மாத்தினா போதும்ல, ஒரு ஒரு சின்ன ப்ரோக்ராமை மாத்தினா போதும்ல, டிஸ்பிளேவை மாத்தினா போதும்ல. அதனால இது இது உறுதி உறுதியா வந்து ஜனநாயகம் என்பது காக்கப்படுகிறதாங்கிறது கேள்விக்குறிதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் மக்கள் இன்னும் அந்த அளவுக்கு இன்னும் அவேர்னஸ்லாம் மக்களுக்கு வரல. ஆனா என்னை பொறுத்தவரை காங்கிரஸுக்கு மவுஸ் என்பது இப்ப வடக்குல கொஞ்சம் துளிர்விட தொடங்கியிருக்கு. பட்டு போன மரமா இருந்ததுல ஒரு சில இலைகள் முளைச்சிருக்குன்னு நான் சொல்றேன். அது வந்து இந்த தேர்தலில் ஒரு ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே, அது இந்த பாரத் ஜோடோ யாத்திரையெல்லாம் நடத்தியிருந்தார் ராகுல் காந்தி.
ம் ம் ம்
இந்தியா முழுக்க நடந்தார், வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு.
ம்
அதெல்லாம் அவர் மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் அல்லது மக்கள் அவரை பார்க்கறதுக்கும் ஒரு அடுத்த இடமா ஒரு ஒரு தலைவரா பார்க்கறதுக்குமான வாய்ப்பு ஏற்படுத்தி தந்துச்சுன்னு பார்ப்போம்.
ம் அதாவது மோடிக்கு ஆப்போசிட்டா ஒரு லீடர் ஸ்ட்ராங்கா இல்லை இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு குறை என்பது இருந்தது.
ம் அதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி இல்லைன்னா வேறு யாருன்னு கேட்டாங்க.
அதை வந்து ராகுல் காந்தினால ஃபுல்ஃபில், ஆமா, ராகுலால அதை ஃபில் பண்ண முடியல.
ம் ம்
மோடிக்கு ஆப்போசிட் நான் தான் அவரால் சொல்லிக்க முடியல. இப்போ அட்லீஸ்ட் சொல்றதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ஓகே. ம் ஸோ அதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கு. அது இல்லாமல் அவர் அவரோட வே ஆஃப் அப்ரோச்சை மாற்றிக்கிட்டது ஒரு விதத்தில்.
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து ராகுல் காந்தி தமிழ்நாட்டிலலாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு போனது இதெல்லாம் இன்னைக்கு நேரத்தில், அதெல்லாம் சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு போனாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ இப்போ இவருக்கு அவருக்கு வயசு வயசானவர், அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்ப ஃபோன் பண்ணி நலம் விசாரிச்சது, இதெல்லாம் ஆமாம் எல்லாம் நலம் விசாரிச்சது.
ம் வில்லேஜ் குக்கிங் சேனல். ம்
இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து ராகுல் மேலே கொஞ்சம் இமேஜை வந்து கொஞ்சம் மாற்றிருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஓகே ஓகே
ஆனால் நம்மளுடைய அடிப்படை புரிதல் என்ன அப்படின்னா, இது வந்து நாய் வாலை நிமிர்த்த முடியாதுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதே போல கா என்னதான் வந்து நீங்க இங்க ஒரு சில தலைமைகள் வந்து நல்லபடியா பேசினாலும் கொண்டாலும், அங்க உள்ள காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கட்சியோடைய உள்ள இருக்கக்கூடிய சித்தாந்தம் என்பது அது நிச்சயம் பிஜேபிக்கு பெரிய அளவு மாறுபட்டது இல்லைங்கிறதுல எனக்கு புரிதல் இருக்கு.
Rahul Gandhi எவ்வளவு பேசினாலும், செக்யூலரா நடந்துகிட்டாலும் அல்லது அதை முன்மொழிஞ்சாலும் உள்ள சிஸ்டம் வேறையா இருக்குங்க.
ஆமா. இங்க என்ன ஒண்ணுமே இல்லைங்க. நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன். இப்ப எழுவர் விடுதலை எல்லாம் நடந்தது. இந்த எழுவர் விடுதலைக்கு பிரியங்கா காந்தி அவர்கள்லாம் நளினி அவங்களெல்லாம் வந்து சந்தித்து இங்க என்ன சொல்லிட்டு போனாங்க? பத்திரிகையாளர்களை சந்தித்து என்ன சொல்லிட்டு போனாங்க? இவங்க வந்து பாக்குறதுக்கு எங்க அப்பாவை இவங்க தான் கொலை பண்ணாங்களாங்கிறதே என்னால உறுதியா சொல்ல முடியல. ரெண்டாவது வந்துட்டு என்னவா இருந்தாலும் நான் வந்து அவங்கள மன்னிக்கிறேன், அவங்கள வந்து சிறையில் இதுக்கு மேலேயே அவங்க வாடணும் அப்படிங்கிறத நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்க எப்படி பார்த்தீங்கன்னாலும் காங்கிரஸ் கட்சியோட தலைமைகள் தான் இவங்க. இப்ப அவங்க தந்தை இறந்ததுக்கு இவங்களே மகளே மன்னித்து விட்டார்கள். தமிழ்நாட்டு காங்கிரஸ் மன்னிச்சுதா? இன்னி அவங்களை வெளியிடும் போதும் கூட இவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு அதை வெளியிடக்கூடாதுன்னு கருத்து வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு கூட்டமாக தானே இருக்கு. ஸோ நான் என்ன சொல்றேன், இந்த காங்கிரஸ் தலைமைகளுடைய முடிவுகளே மாறினாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த மைண்ட் செட் ஒன்று இருக்கு பாருங்க, அந்த மைண்ட் செட் இந்த காங்கிரஸ்குள்ள இருக்கக்கூடிய மைண்ட் செட் மாறுமாங்கிறது கேள்விக்குறி. அதான் நாய்வாலை நிமிர்த்த முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். அதனால வந்து நம்ம உடனே வந்து காங்கிரஸ் வந்து வந்துருச்சுன்னா அப்படியே மோடியை வீழ்த்தி காங்கிரஸ் வந்துச்சுன்னா அப்படியே நாடு முன்னேறிடும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா இன்னைக்கு மோடியோட பூதாகரம் என்பது நாளை திரும்பவும் மோடி வந்தா நாடு என்ன ஆகுமோங்கிற ஒரு அச்சத்தை எல்லாரும் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்கு. அது
ஏன் சார் இவ்வளோ அச்சப்படுறீங்க? ஏன்னா ஜிடிபி உயர்ந்திருக்கு,
இல்லைங்க, ஜிடிபி உயர்ந்திருக்கு. இது
பொருளாதார ரீதியில எவ்வளவு தூரம் முன்னேறி போயிட்டு இருக்கோம்.
நீங்க நம்ம வரி அதிகரிக்குதுங்கிறத நீங்க உணர மாட்டேங்கிறீங்க. இங்க மக்களை வாட்டி வதக்கி நீங்க வந்து நாடு முன்னேறுது அப்படின்னா அது நாட்டோட முன்னேற்றம் அல்ல.
வரி வருவாய் அதிகரிச்சாதானே நாடு முன்னேறும்.
அது வரிவா வருவாய் அதிகரிப்பது யாருக்கு பயன் தருது? அப்ப நீங்க வருவாய் அதிகரிக்குது, அதனால நாட்டு மக்களுடைய வரிகள் குறையுது அப்படின்னா நீங்க சொல்றது நான் ஏத்துக்குவேன். நமக்கு எல்லாமே அதிகமா இருக்கு. விலைவாசியிலிருந்து எல்லா பொருட்களோட விலைவாசியும் அதிகரிச்சிருக்கு, குறையல. ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் உயருதுன்னா அந்த நாட்டுல பொருட்களுடைய விலைகள் குறையணும், அட்லீஸ்ட் பேசிக்கான விஷயங்கள் குறையணும்.
உலக அளவுல இந்தியாவோட இமேஜையே உயர்த்திருக்காங்கன்னு ஒரு பார்வை வைக்கிறாங்கல்ல.
அது கிடையாது. அது வந்து எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவுடைய நிலப்பரப்பு, இந்தியாவுடைய ஜியோபாலிட்டிக்கல் விஷயம்ங்கிறது வந்து அது அது யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம். இந்தியா எப்பவுமே வந்து ஒரு சென்ட்ரல் ஆஃப் அட் அட்ராக்ஷன்ல தான் இருந்துகிட்டு இருக்கு. எந்த போர் வந்தாலும் எப்பவுமே இந்தியா வந்து ஒரு நியூஸ் லைன்ல வந்துரும். ஒரு உலக போருங்கிற ஒரு விஷயம்க்கெல்லாம் நாங்கள் நகர்ந்து பக்கத்துல வரும்போது இந்தியாவை வந்து புறந்தள்ளி விட்டுலாம் நீங்க முதலாம் உலக போரா இருக்கட்டும், இரண்டாம் உலக போரா இருக்கட்டும், இந்தியா எல்லாத்துலயும் பங்கு பெற்றது. இப்ப இதை அந்த காலகட்டத்துல நம்ம வந்து அடிமையாக இருந்தாலும் நம்மளோட பங்களிப்பு என்பது அந்த போர்கள்ல இருந்திருக்கு. நம்ம வீரர்களோட பங்களிப்பு இருந்திருக்கு. ஏன்னா இது ஒரு உலகத்துல ஜனத்தொகையில ஒரு மிக முக்கியமான இடத்துல நம்ம இருக்கோம். அது இல்லாம உலகத்தோட வர்த்தகத்திலேயும் நம்ம ஒரு மிக முக்கியமான இடத்துல இருக்கோம். எப்படி நம்ம இந்தியா வந்து ஒரு சென்ட்ரல் ஆஃப் இது இல்லாம இருக்கோம்? அப்ப இந்தியாவுடைய சப்போர்ட் வந்து இரண்டு தரப்புக்கும் தேவைங்கிற ஒரு இடத்துல இருக்கும். இப்போதைக்கு இந்தியா நியூட்ரல் ஸ்டாண்ட்ல இருக்குது. முழுசா இந்த பக்கமும் சாயாம அந்த பக்கமும் சாயாம ஒரு நியூட்ரலா இவருக்கும் ஒரு சில இடங்கள்ல ஆதரவாக அவருக்கும் ஒரு சில இடங்கள்ல ஆதரவாக ஒரு டபுள் ஸ்டாண்டர்டு விஷயங்களாக போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அதனால எல்லா உலக நாடுகளும் மத்தியிலையும் வந்து இந்தியாவுடைய குரோத்து, ப்ராக்ரஸ் இது இப்படி இப்படின்னே பேசப்பட்டுட்டு இருக்கு. இங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க இந்தியாவுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பன்னாட்டு நிறுவனங்களுடைய தயவால் இந்தியாவுடைய கடன் குறைஞ்சிருச்சா? இந்தியா கடனை அடைச்சிருச்சா? உலக வங்கிட்ட கடன் வாங்காம இருக்குதா இந்தியா? அப்புறம் நீங்க இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க வந்து நான் வசதியா வாழ்றேன் அப்படின்னா என்ன பொருள்? அவர்கிட்ட கடன் இல்லை, அவர் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதனால அவர் வசதியானவர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். நான் எல்லார்கிட்டையும் கடன் வாங்குவேன், எப்ப என்ன என் நாட்டில் வந்து பாத்ரூம் கட்டணும், என் நாட்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு பன்னாட்டு நிறுவனத்துக்கிட்டையும் போய் நான் யாசகம் பெறுவேன். ஆனாலும் நான் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னா எனக்கு இது எப்படி பொருத்தி பாக்குறீங்க? எப்படி நீங்க வளர்ந்துட்டீங்க? வளரல. இந்தியாவில முத பன்னாட்டு முதலாளிகளை நீங்க வர வச்சிருக்கீங்க, அவங்களோட வியாபாரத்தை திறப்பதற்கு நீங்க அனுமதிச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். அவங்க வந்து நம்ம சரி, அவங்க வந்து இங்க வந்து வியாபாரம் என்ன மாதிரியான வியாபாரம் செய்கிறார்கள், என்ன மாதிரியான தொழிற்சாலைகளை தொடங்குகிறார்கள்னா, இது இந்தியாவோட இயற்கை வளங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற தொழிற்சாலைகள் தான் நீங்க அதிகமாக தொடங்கப்படுகிறது. அவங்களுடைய நாட்டுல அவங்களுடைய இடத்துல அதை செய்ய முடியாத மாதிரியான விஷயங்களை தான் அவங்க இங்க வந்து செய்யறாங்க. அப்புறம் அப்ப இது இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு நீங்க இவங்க சொல்ற கான்செப்ட்ல அது ஒரு மாயை தோற்றம். நான் எடுத்துக்க நான் சொல்றேன் கேளுங்க, பாஜக தலைவரே அவர் சொல்றாரு, இப்ப நீங்க வந்து ஏர்போர்ட் இதெல்லாமே தனியார் மயம் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னா, என்னங்க ஏர்போர்ட் அங்கேயே தானங்க இருக்குது அப்படின்னா பேசுறாங்கங்க.
ஸ்ட்ராங் லீடர் ஏ புரியுது.
உண்மையாவே ஏர்போர்ட் அங்கேயே தானே இருக்கு, நாங்க எங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாரு. தனியாருக்கு வித்துட்டா அது வித்தது தானே, அது என்ன ஏர்போர்ட் அங்கேயே தானே இருக்கு அப்படின்னா,
இல்ல அது ஃபங்க்ஷன்ல எல்லாம் எதுவும் மாற்றம் இல்லையேங்கிறதுக்காக சொல்லியிருப்பாரு.
அப்ப அதே அப்ப கோயில் இங்கேயே தானே இருக்குது, அப்புறம் ஏன் கதறீங்க, எங்க கைக்கு வேணும் கோயில், எங்க கைக்கு வேணும்னு சொல்றீங்க? கோயில் அங்கேயே தான் இருக்குது, போய் சாமி கும்பிட்டா போய் கும்பிட்டு வாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு இந்த வாதம்னு பாருங்க. தனியார் மயம் ஆகிக்கிட்டு இருக்குன்னு சொன்னோம்னா அது பில்டிங் அங்கேயே தானே இருக்கு, ஃபேக்டரி அங்கேயே தானே அது இருக்கு அப்படின்னு பேசுனா, பிஎஸ்என்எல் அங்கேயே தானே இருக்கு, நாங்கள் அதோட இது இதை மட்டும் வித்துட்டோம் அப்படின்னா இது என்ன பேச்சு இது? அப்ப இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர்களுடைய பொருளாதார புரிதல் அவ்வளவுதான்.
சரி, இன்னொரு இன்னொரு வாதம் வைக்கிறாங்க. பிரதமர் மோடி ஒரு ஸ்ட்ராங்கான பிரதமரா இருக்காரு, துணிச்சல் மிக்க ஒரு ம்
இல்ல அது நான் ஒத்துக்கிறேன். அவர் செய்வது தவறாகவே இருந்தாலும் அதை ரொம்ப துணிவோட அவங்க செய்யறாங்க, ஓப்பனா செய்யறாங்க.
தவறான்னு ஏன் சார் சொல்றீங்க?
இல்ல ஆமாங்க, நிறைய பாலிசி நிறைய டெசிஷன் மேக்கிங்ல அவங்க சைட்ல வந்து பெரிய அளவுக்கு மக்களை பற்றியான கவலை இல்லாமல் தான் அவங்க ஒரு முடிவை எடுக்கிறார்கள்.
ம்.
அதுல வந்து அவங்க ரொம்ப அடமெண்டா இருக்காங்க. நீங்க விவசாயிகளோட போராட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, எத்தனை எத்தனை கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமே அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஏதாவது இவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா? வேளாண் மசோதாக்கு வந்து அத்தனை சீக்கிய விவசாயிகள் உசுரை கொடுத்து கிட்டத்தட்ட அதுலயே நிறைய பேர் இறந்தாங்க.
அது வாபஸ் வாங்கினாங்களா இல்லையா?
அது வாபஸ் வாங்கினாங்கன்னா அது எப்படி வாங்க வைக்கப்படுகிறது? அது கிட்டத்தட்ட ஒரு முற்றுகை போருங்க. டெல்லியை ஃபுல்லா சரௌண்ட் பண்ணி அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை பேரு அந்த விவசாயிகள் மீது இவங்க இவங்க வச்ச குற்றச்சாட்டுகள் என்ன? ஏன்னா அவங்க எல்லாம் இந்தியர்கள், அவங்கெல்லாம் இந்தியாவோட விவசாயிகள், இந்திய குடிமக்கள்ங்கிற ஒரு உணர்வும் கூட இல்லாம இந்த பாஜக இவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்கள் என்னென்னலாம் பேசினாங்க. சீனா கிட்ட காசை வாங்கியிருக்கிறாங்க, பாகிஸ்தான் கிட்ட காசை வாங்கியிருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து தீவிரவாதிகள், காலிஸ்தானிகள், அது இதுன்னு பேசி இப்ப இப்ப எங்க காலிஸ்தானிகள் போயிட்டாங்க?
நான் கேட்கிறேன். அப்புறம் அவங்க வந்து என்னன்னா, அவங்களுடைய விவசாய பாரம்பரியம் என்பது பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாகும். இந்த மசோதால விவசாயிகளுக்கு எதிராக இந்த மசோதா இருக்கு, இதை நீங்க வாபஸ் பெறுங்கன்னா வாபஸ் பெற்றுட்டு போக வேண்டியதானே. போராடுறாங்கல்ல விவசாயிகள், அப்படியே தான் நான் வைப்பேன் அப்படிங்கிறாரு. இங்க இதே Annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துக்கோங்க, Annamalai அவர்கள் ஆரம்பத்தில் என்ன பேசிட்டு இருந்தாரு? நீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு விலக்கு வேணுங்க, கண்டிப்பா அதை நீங்க பண்ணியே ஆகணுங்கண்ணா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்ன சொல்றாரு? மேடையில் இதுல அந்த வண்டியில உட்காந்துக்கிட்டு உயிரே போனாலும் NEET இருக்கும் அப்படின்னா, உங்க உயிர் அங்க போகுது, எங்க குழந்தைங்க உயிர் போகுதுங்க, உங்களுக்கு என்னங்க வலிக்குது? உங்களுக்கு என்ன வலிக்குது? உங்க வீட்டு புள்ளையா சாவுது, எங்க வீட்டு புள்ள சாவுதுங்க, உயிரே போனாலும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இதை நீங்க என்ன பண்ணுவீங்க? இதை எப்படி நீங்க வந்து தட்டி கேட்பீங்க? அப்ப இவங்களுடைய மென்டாலிட்டி என்னன்னு நீங்க பாத்துக்கோங்கிற நான். அப்ப இது வந்து ஒரு ஒரு விதமான மக்களை பற்றி கவலை கொள்ளாமல் இவங்களோட பாலிசிஸ் வந்து திணிக்கிறதுக்கான ஒரு வேலையை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப. அப்ப இவர்கள் அடுத்த முறையும் ஜெயித்து வந்தால் இவர்கள் கையில வைத்திருக்கக்கூடிய பல அபாயகரமான திட்டங்களை, நம்ம ஆர்எஸ்எஸ் ஓட திட்டங்கள், இது எதுவுமே ஆர்எஸ்எஸ் என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்கோ அதை இவங்க அப்படியே ஒன்னொன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து ஆர்எஸ்எஸ் சொல்றது என்ன? மாநிலங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆர்எஸ்எஸ். அவங்களோட கொள்கையில இருக்கு. அவன் ஐம்பது வருஷமா கத்திக்கிட்டு இருக்கான், ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கக்கூடாது, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு. அப்புறம் அப்ப என்ன ஆகும்? தமிழக அரசு என்ன ஆகும்? தமிழக அரசே கலைக்கப்பட்டுருங்க. இவங்களுக்கு இன்னும் நீங்க பவரை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, இன்னும் இவர்கள் தொடர்ச்சியாக ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்க அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை ஃபர்ஸ்ட் உடைப்பாங்க, அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் கலைச்சிட்டு இது எல்லாமே நிர்வாக கட்டமைப்பா மாத்துவாங்க. எலெக்ஷன்னா வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் மட்டும்தான், ஸ்டேட்டுக்கு தனியாக எலெக்ஷன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி மாத்துவாங்க. இது எல்லாமே நடக்க போகுது, கற்பனையில இல்லை.
இல்ல இதெல்லாம் கற்பனையில யோசிக்கிறாங்க.
இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டாஸ். இந்த ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டாஸ் ஒவ்வொன்னையா பாஜக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்ப அடுத்த கட்ட அஜெண்டாக்களாக இது இருக்குது. ஆனா இந்த அஜெண்டாக்களை கொண்டு வரும்பொழுது பெரிய அளவுக்கு உள்நாட்டு கலவரங்கள் ஏற்படும், பெரிய அளவு உள்நாட்டு கலவரங்கள் ஏற்படும். அதற்கும் இவர்கள் அஞ்சுவதில்லை. காஷ்மீர்ல என்ன நடந்துக்குது உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஒரு ஊடகவியலாளர், உங்களால சொல்ல முடியுமா காஷ்மீர் இப்ப இங்க இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? க்ளோஸ்டுங்க காஷ்மீர். காஷ்மீர்ல என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. முழுக்க முழுக்க ராணுவ கட்டுப்பாட்டுல கிடக்குது இப்ப காஷ்மீர். என்ன நீங்க பேசிட முடியும்? நம்ம அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் தலைவர்களுடைய நிலை என்னாச்சு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? காஷ்மீர தலைவர்கள்லாம் என்ன எல்லாம் வீட்டுக்கு அவள உட்காந்துக்கிட்டு சுத்தி ராணுவ அதிகாரிகளை வச்சுக்கிட்டு, இதுதான் பாஜகவோட இந்தியா. எல்லா உரிமைகளும் கேள்விக்குறியாக்கப்பட்டு இருக்கிறது, எல்லா ப்ராமிசஸும் கைவிடப்பட்டிருக்குது. அப்ப ஆபத்து. இன்னும் இதுக்கு மேலும் அவர்களுக்கு வலு சேர்ப்பது என்பது ஆபத்து.
ஆனா சார் இப்படிலாம் நீங்க பயமுறுத்துறீங்க, அச்சப்படுத்துறீங்க.
<laughs>
ஆனா மக்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்க?
மக்கள் கண்டிப்பா இந்த புரிதல் உள்ள மக்கள் வாக்களிப்பது அவர்களுக்கு தெரியும் யார் நல்லவங்க கெட்டவங்க. ஆனா இன்னைக்கு மக்களுக்கு புரிதல் இருக்காங்கிறதான் கேள்வி.
ம்.
அவங்க வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்கிறாங்களா? எதற்காக வாக்கு போடுறோங்கிறதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டிலயுமே எதற்காக வாக்கு போடுறாங்க? இலவசங்களுக்காக வாக்கு போடுறாங்க. இலவச திட்டங்கள் சொல்லும்போது சரி இவர் வந்தா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிறாரு, அவர் வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிறாரு, கம்பேர் பண்றாங்க. இல்ல எவ்வளவு கொடுக்குறாங்கிறத வச்சு வாக்கு போடுறாங்க. நம்மளுக்கு எதிர்காலம் இது என்ன பாலிசி, இந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு அந்த போதுமான அரசியல் புரிதல் இருக்கா? அதை உருவாக்கி இருக்கிறார்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லையே. அப்ப இந்தியாவோட ஜனநாயகம் என்பது புரிதலற்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஜனநாயகமா இருக்குது. அது எப்படி இருக்கும்? ஸோ இது ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அதில் வாழக்கூடிய இந்தியா, நான் சொல்றது இந்த நிலப்பரப்பையோ இந்த கவர்மெண்ட்டையும் நான் சொல்ல, மக்களை தான் சொல்றேன்.
ம், ம்.
அந்த மக்களுக்கு இது ஒரு பேர் ஆபத்தாக போய் கொண்டிருக்கிறோம். அதுல மா அது ஒரு மாற்றம் என்பது தேவைப்படுகிறது. மக்களுக்கு மக்களுக்கு அந்த புரிதல் வரணும். அதுதான் மாற்றமே. நம்ம வந்து இவர் ராகுல் வராரு, மோடி வராருங்கிறதெல்லாம் இல்லை. இவங்க யார் வந்தாலும் வரலினாலும் இந்த மக்களுடைய அந்த பொலிட்டிக்கல் சென்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, பொலிட்டிக்கல் நாலேஜ்னு ஒன்று இருக்கு.
ம்.
ஏங்க, ஒரு ரேபிஸ்ட்டை, ஒரு கர்ப்பிணி பெண்ணோட கருவை கலைத்து கொலை செய்து ஒரு கேடுகட்டவனுங்க, அவனுங்க வெளியில கொலை பண்ணிட்டு வெளியில வரானுங்க, மாலையை போட்டு ஒரு கட்சி வரவேற்குது. அது எப் அது எப்படி சனாதனம்னு சொல்லுவீங்க நீங்க? சனாதனத்தை வழி வழிபடுறவராகவே நீங்க இருந்துட்டு போங்க. இதுதான் சனாதனம்னா உன் சனாதனம் எப்படியா வாழும்? உன் சனாதனம் வாழ்ந்ததுன்னா மக்கள் எப்படியா வாழ முடியும்? இவ்வளவுதான் கேள்வி. இதுதான் சனாதனம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன? அப்ப இதான் நான் சொல்றேன், இந்த புரிதல் மக்களுக்கு வரணும். ஆ- ஆபத்து இது, இது ஒரு வன்முறை கலாச்சாரம். அந்த புரிதல் மக்களுக்கு வரணும். இங்க இஸ்லாமியனும் தப்பு செய்யறவன் இருக்கான், ஹிந்துவிலையும் தப்பு செய்யறவன் இருக்கான், கிறிஸ்டின்லையும் தப்பு செய்யறவன் இருக்கான். தப்பு செய்யறவன் தப்பு செய்யறவன் தான் பார்க்கணும். அவன் முஸ்லீமு, கிறிஸ்டினு, ஹிந்துன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு ஆகாது. நீ சொல்லுங்க, ஹிந்துக்களை யாருமே திருட மாட்டாங்களா? ஹிந்துக்களை யாருமே கற்பழிக்க மாட்டாங்களா? ஹிந்துக்களை யாருமே இது பண்ணாம இருக்காங்களா? இல்ல இது வரைக்கும் இந்தியாவில் ஃபைலான குற்றப்பத்திரிகைகள்ல ஹிந்துக்கள் மெஜாரிட்டியாக கைதாயிருக்காங்களா, பதிவு செய்யப்பட்டிருக்காங்களா, இல்லை இஸ்லாமியர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்களா? ஆய்வு பண்ணி பார்ப்போமே. இதுக்கெல்லாம் தயாரா? அப்ப எல்லா குற்றம் செய்பவர்களும் குற்றப்பின்னணியில் உள்ளவர்களும் எல்லா சமூகத்திலும் இருக்கிறாங்க, எல்லா இனத்திலும் இருக்கிறாங்க. அப்ப தமிழ் சமூகத்திலையும் தான் இருப்பாங்க. அதுக்காக வந்துட்டு ஒவ்வொருத்தரையும் எடுத்துட்டு இந்த குற்றவாளிகளுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து அந்த அடையாளத்தின் அடிப்படையில ஒரு அரசியல் செஞ்சா தீவிரவாதம் இருக்கு. உடனே வந்து முஸ்லீம் தீவிரவாதம்னா முஸ்லீம்களே தீவிரவாதிகள். இந்த புரிதல் வருது பாருங்க. இது யார் உருவாக்குறது? ஒவ்வொரு முஸ்லீமும் தீவிரவாதி தான் பேசுறது. இதெல்லாம் எங்கிருந்து வருது? R S S. அப்ப ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் எல்லாம் விரட்டி அடிக்கணும்னு சொல்றான் அவன். ஆர்எஸ்எஸ் இந்தியாவில இருந்து விரட்டி அடிக்கணும், அதுதான் உண்மையான இந்தியாங்கிறான். இதெல்லாம் ஏதாவது சாத்தியப்படுமா? இல்ல இதை சாத்தியப்படுத்துவதற்கு முயற்சிகள் நடந்தால் இந்தியா என்னவாகும்? ஒரு வன்முறை பூமியா மாறிடாதா? அப்ப இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இது ஆபத்தாக நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்க பிஜேபி, இப்ப மோடி என்னங்க ஆர்எஸ்எஸ் இல்லையா? அவரு ஆர்எஸ்எஸ் மெம்பராக இருந்தவர் தானுங்க, ஆர்எஸ்எஸ்ல இருந்த ஒரு ஆளு தானுங்க. நீங்க பிஜேபியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு லீடரும் ஆர்எஸ்எஸ் உடைய கேடர்ஸ் தானுங்க. அப்புறம் ஆர்எஸ்எஸ் ஓட கோட்பாடை தானே நம்ம விமர்சிக்க முடியும். பிஜேபி வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு அரசியல் முகம் தானே, வேற என்ன? ஆர்எஸ்எஸ் வேற பிஜேபி வேற என்ன நீங்க பேச முடியும்? அப்புறம் ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டாஸை பாருங்க, அந்த அஜெண்டாஸை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறத பாருங்க. அப்புறம் அடுத்த கட்ட அஜெண்டாஸ் அவங்களுக்கு என்னவா இருக்குன்னு பாருங்க. ஆபத்து. அதனால போதும் ராஜான்னு சொல்லி நம்ம மூ மூட்டை கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நான் சொல்றேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech Mechanical.
Jo jo jo.